அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு இன்று பார்க்க இருக்கின்ற தலைப்பு தசாநாதன் என்ன தருவார்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒரு ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கால அளவில் தனது தசைகளை நடத்தி கொண்டு வரும். ஒவ்வொரு தசாநாதனின் கட்டுப்பாட்டிற்கு கீழ் ஜாதகர் இயங்கிக் கொண்டிருப்பார். பொதுவாக மிதுன லக்னத்திற்கு மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு சுக்கிர தசை நட நட நடப்பில் வர இருக்கின்றது என வைத்துக்கொள்வோம். பொதுவாக இந்த சுக்கிர பகவான் ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதியாக வருகிறார். அதாவது பூர்வ புண்ணியம் பூர்வ புண்ணியம் புத்திர புத்திரஸ்தானம் இது போன்ற சுப ஆதிபத்திய அமைப்புகளையும் வருகிறார். மற்றொரு வீடான பனிரெண்டாம் வீட்டிற்கு, ரிஷப வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். பொதுவாக சுக்கிரதசை மிதுன லக்னத்திற்கு நடப்பில் வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த தசாநாதனான சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் என்று நாம் முதலில் பார்க்க வேண்டும். அவர் இருக்கும் பலம் என்ன? வேறு ஏதேனும் கிரகங்கள் தொடர்பு கொள்கின்றதா? அல்லது சுக்கிர பகவான் வேறு ஏதேனும் லக்ன யோ யோக கிரகத்தோடு இணைந்துள்ளாரா? லக்ன அவயோக கிரகத்தோடு இணைந்துள்ளாரா? சுக்கிர பகவான் வாங்கிய நட்சத்திர சாரம் என்ன? சுக்கிர பகவான் தனது வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு கேந்திரத்தில் உள்ளாரா, திரிகோணத்தில் உள்ளாரா, அல்லது தனது வீட்டுக்கு மறைவு ஸ்தானத்தில் உள்ளாரா என்பது போன்ற பலன்களை நாம் எடுத்துக்கொண்டு சீர்தூக்கி பார்த்தோமேயானால் இங்கே சுக்கிர பகவான் தனது ஐந்தாம் வீட்டின் ஆதிபத்தியத்தை அதிகமாக செய்வாரா அல்லது பன்னிரெண்டாம் வீட்டின் ஆதிபத்தியத்தை அதிகமாக செய்வாரா? பொதுவாக ஐந்தில் ஆட்சி பெறும் சுக்கிரன், ஐந்தாம் வீட்டுக்கு கேந்திரத்தில் அமரும் சுக்கிரன் இங்கே பன்னிரெண்டாம் வீட்டு பலனை நிச்சயமாக குறைந்த குறைந்த ஒரு அமைப்பிலே செய்வார். பதினொன்றில் அமரும் சுக்கிரன் இங்கே ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு இங்கே பன்னிரெண்டாம் வீட்டு பலனை மிகவும் குறைவான அமைப்பிலும் ஐந்தாம் வீட்டு பலனை மிகவும் அதிகமான அமைப்பிலும் செய்வார். பொதுவாக இந்த சுக்கிர தசை நடத்தும் நாதனான சுக்கிரனின் பலம் என்ன? வேறு ஏதேனும் கிரகத்தோடு இணைந்துள்ளாரா? வேறு ஏதேனும் சுபகிரகம் தொடர்பு கொள்கிறதா? அல்லது புதனோடு இணைந்துள்ளாரா? அல்லது சனியோடு இணைந்துள்ளாரா? சனியோடு இணைந்தார் பாதி அசுபத்தன்மை அடைகின்ற, பாதி கெடுபலன்கள் கொடுக்கின்ற அமைப்பாக இங்கே சுக்கிரன் மாறிவிடுவார். ஏன்னா எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதி என்கின்ற அடிப்படையில் இங்கே ஐந்தாம் ஆதிபத்தியத்தை கொடுத்து எட்டு பன்னிரெண்டாம் ஆதிபத்தியத்தை செயல்படுத்துவார்.
அப்படி என்றால் குழந்தைகள் அமைப்பை கொடுத்து குழந்தைகளால் நஷ்டம், துன்பம் இது போன்ற அமைப்பையும் கொடுப்பார். குழந்தைகளால் பிரிவு இது போன்ற அமைப்பையும் கொடுப்பார். எனவே இங்கு சுக்கிரனான சுக்கிரன் லக்னத்திற்கு எட்டில் மறைந்தாலும், எட்டில் மறைந்து சனியோடு இணைந்தாலும், அல்லது ஐந்தாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்து பனிரெண்டில் இருந்தாலும், இங்கே சனியோடு இணைந்தாலும், இங்கே சுக்கிர பகவானால் இங்கே கெடுபலன்கள் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பாக வரும். பொதுவாக தசை நடத்தும் கிரகத்தின் வீட்டில், அதாவது ரிஷபம் துலாம், சுக்கிரனின் இரு ஆதிபத்திய வீடான ரிஷபம் துலாம், இங்கே பாவகிரகங்கள் எதுவும் இன்றி சுத்தம் சுபமாக இருக்கின்றதா என்று நாம் பார்க்க வேண்டும். ரிஷபம் துலாத்தில் இங்கே ராகு கேதுக்களோ, ரிஷபத்தில் ராகுவோ அல்லது துலாத்தில் செவ்வாயோ அமர்ந்திருக்கும் பொழுது இங்கே சுக்கிர பகவானால் தனது ஆதிபத்தியங்களை முழுமையாக செயல்படுத்த முடியாது. பத்தில் உதாரணத்திற்கு ராகு ரிஷபத்தில் அமர்ந்து இங்கே துலாத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் பட்சத்தில் இங்கே மீனத்தில் உச்சம் உச்சமடைகிறார், சுக்கிர பகவான் உச்சமடைகிறார் என்று வைத்துக் கொள்வோம். இங்கே சுக்கிர பகவான் பத்தாம் வீட்டு பலனில் தொழில் ஸ்தானத்தில் அமைந்து அமைந்திருக்கின்ற அடிப்படையில் இங்கே தொழில் சார்ந்த ஸ்தானங்களில் சுப பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும். தொழில் முதலீடு இது போன்ற அமைப்புகள் நன்றாகவே இருக்கும். ஆனால் ஐந்து பன்னிரெண்டு கூடிய பலன் இங்கே மிகவும் குறைவான அமைப்பிலே ஏற்படும். ஒரு பாவக ஒரு பாவக அதிபதியை விட அந்த பாவகத்தில் நிற்கின்ற கிரகமானது மிகவும் வலிமை பெறும். எனவே இந்த சுக்கிரனின் நிலைமை நாம் பல்வேறு விதங்களில் ஆய்வு பெற வேண்டும். ஒரு துர்ஸ்தான அதிபதி மற்றொரு துர்ஸ்தான அதிபதியோடு இணையக்கூடாது. இங்கே நீங்கள் இங்கே கூறியது போல உதாரணத்திற்கு விபரீத ராஜயோகம் என்று நாம் இங்கே எண்ணிக்கொண்டிருப்பது இங்கே அது சாதகமான பலன்களை கட்டாயம் ஏற்படுத்துவதில்லை. ஒரு பா ஒரு ஆறு பட் ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் ஒன்று கூடியிருந்தாலும் ஒரு சேர ஒரு பாவகத்தை தொடர்பு கொண்டாலும் அந்த பாவகம் நசுங்கும். இங்கே உதாரணத்திற்கு சுக்கிரனோடு சனி கூடினாலும் இங்கே ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரனும் சனியும் இணையலாம், ஓரளவு நல்ல பலன் உண்டு. ஆனாலும் இங்கே எட்டில் மறைந்தோ அல்லது பனிரெண்டில் சு சுக்கிரனும் சனியும் கூடியோ இருப்பது ஜாதகருக்கு எந்த விதத்திலையும் நல்ல பலன் தருகின்ற அமைப்பு இல்லை. ஜாதகர் பல்வேறு விஷயங்களில் தோல்வியுறுகின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும். எனவே தசாநாதன் என்ன தருவார், அவர் என்ன ஆதிபத்தியம், என்ன காரகத்துவம் என்பதை நாம் கவனித்து இரண்டையும் இணைத்தே தருவார். சுக்கிரன் ஐந்து கூடையவர், பெண் குழந்தைக்கு காரணமான கிரகம். இங்கே சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி, இங்கே பெண் குழந்தையை நிச்சயம் கொடுக்கின்ற அமைப்பில் இருப்பார். எனவே என்ன தசாநாதன் என்ன தருவார், அவர் நல்ல அமைப்பில் இருக்கிறாரா அல்லது அசுப அமைப்பில் இருக்கிறாரா என்பதை நாம் தீர்மானித்து கொண்டு அதன் பிறகு நல்ல அமைப்பில் இருந்தால் சுக்கிரன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது நட்பு நிலைமைக்கு குறையாமல் இருக்கும் பட்சத்தில் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்திலோ அல்லது லக்ன கேந்திர திரிகோணாதிபதி லக்ன கேந்திர திரிகோணாதிபதிகளோடு இணையும் பொழுது சுபபலன் கட்டாயம் இருக்கும். இங்கே லக்ன அசுபரோடு இணை இணைவதால் இங்கே சுக்கிர பகவான் தனக்கு கொடுக்கின்ற நட்பலனை குறைத்து கொடுக்கின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும். எனவே சுக்கிரன் என்ற சாரம் மிகவும் முக்கியம் என்கின்ற அடிப்படையில் இங்கே ஐந்து கூடையவனான மிதுன லக்னத்துக்கு ஐந்து கூடையான சுக்கிர பகவான் இங்கே ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைந்தாலும் இங்கே நன்மைகள் குறையும் என்று சொல்லி, இங்கே தசாநாதன் கேந்திர திரிகோணத்திலோ அல்லது சுபகிரகத்தோடு இணைவோ தொடர்போ இருக்கும் பட்சத்தில் இங்கே நல்ல பலன் வாரி கொடு கொடுப்பார் என்றும் சொல்லி மீண்டும் மற்றொரு பதிப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.